தேசிய மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகளை இப்பொழுது நமது ஒங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொருளாளர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய கலைமாமணி கே கே சி பால் அவர்களை நாம் சந்தித்து அனைவரும் பெருமைப்படுத்துகிற வகையில் இப்பொழுது சார்பை அணிவித்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அனைத்து நிர்வாகிகளும் வழக்கறிஞர்களும் ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்களும் பேரூர் கழகத்தினுடைய செயலாளர்களும் நிர்வாகிகளும் சால்வை அளித்து மகிழ்ந்தார்கள் இதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால் கடந்த இருபது நாட்களுக்கு முன்பாக தமிழகத்துடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னையிலே நடைபெற்ற அரசு விழாவில் கலந்து கொண்டு கலைத்துறையில் சிறப்பாக சேவை செய்த அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக வள்ளி நிகழ்ச்சி அந்த தமிழ்நாட்டிலே பாரம்பரியமாக வள்ளி கும்மி என்கிற நிகழ்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாட்டை விட்டு மறைந்து கொண்டிருந்த வந்த நேரத்திலே அதை மீட்டெடுத்து பெருந்துறையில டோல்கேட் அருகாமையில பதினாறாயிரம் ஆண்கள் பெண்களை வைத்து பெண்கள் மட்டும் பதினாறாயிரம் பெண்கள் மட்டும் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வல்லி கும்மி நிகழ்ச்சியை மிக நேர்த்தியாக சிறப்பாக செய்து கிண்ண சாதனையிலே கிண்ணி இடம் பிடித்து பெருந்துறை பகுதி மக்களுக்கு பெருமை சேர்த்தவர் மதிப்புக்கும் மரியாதை உரிய கே கே சி பால அவர்கள் ஆகவே அவருடைய பெருமையை பாராட்டுகிற வகையில அவருடைய கலை திறமையை பாராட்டுகிற வகையில இந்த இழந்து விட்டுக் கொண்டிருக்கிற இந்த புதிய நாகரிகம் என்று சொல்லக்கூடிய மக்களை இளைஞர்களை சீரழித்துக் கொண்டிருக்கிற இந்த புதிய கலாச்சாரத்தை இன்றைக்கு அதையெல்லாம் தமிழ் ஆக்கி நம் முன்னோர்கள் என்ன பாதையை வகுத்துச் சென்றார்களோ அதாவது திரைப்படத்தில் ஒரு கவிஞன் பாடியிருப்பான் கண் போன போக்கிலே கால் போகலாமா கால் போன போக்கிலே மனம் போகலாமா மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா என்று ஒரு கவிஞன் பாடியிருப்பார் அந்த கவிதைக்கு இலக்கணமாக இன்றைக்கு மனிதன் போன பாதையை நாம் மறக்காமல் அந்த நம் முன்னோர்கள் என்ன பாதையை விட்டு சென்றார்களோ முன்னோர்கள் என்ன நடைமுறை கடைபிடித்து வாழ்ந்தார்களோ அந்த காலத்திலே இன்றைக்கு சீரியல் இன்றைக்கு சினிமா மோகம் இன்றைக்கு அதிகமாக இருக்கிற இந்த காலத்தில் வாழ்ந்த நம் முன்னோர்கள் மோதாதையர்கள் ஒவ்வொரு கிராமத்திலும் அங்கிருக்கிற கோயில்களில சலங்கை ஆட்டம் வள்ளி கும்மி ஆட்டம் என்கிற ஆட்டத்தை எல்லாம் பார்த்து ரசிப்பார்கள் அன்றைக்கு இளைஞர்கள் சலங்கை ஆட்டத்தை ஆடுவார்கள் பெண்கள் வள்ளி கும்மி ஆட்டத்தை ஆடுவார்கள் அது நமக்கு கண் கண்ணுக்கு விருந்தளிக்கும் அது மட்டுமல்ல செவிக்கு விருந்தளிக்கும் அது மட்டுமல்ல நமது உடல் ஆரோக்கியத்தை காக்கிற வகையில அந்த காலத்தினுடைய அந்த கலைப்பயணம் இருந்தது ஆனால் இன்றைக்கு இருக்கிற திரைப்படங்களை பார்த்தால் இளைஞர்கள் சீரழியக்கூடிய நிலைதான் இன்றைக்கு திரைப்படங்கள் இருக்கிறது இந்த நிலை மாறுவதற்காக அவர் ஒரு புதிய முன்னெடுப்பை இன்றைக்கு நமது பெருந்துறையிலிருந்து துவங்கி இருக்கிறார் அவருடைய முன்னெடுப்பு பாராட்டத்தக்கது இது ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டது அனைத்து மதத்தை சார்ந்தவர்களும் அனைத்து அமைப்பை சார்ந்தவர்களும் அனைத்து சமூகத்தை சார்ந்தவர்களும் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இந்த ஜோலிக்கட்டியில் பதினாறாயிரம் பெண்கள் கலந்து கொள்ள அந்த வள்ளி ஆட்டத்தை அன்று நடத்தினார்கள் மிக சிறப்பாக நடத்தி முடித்து அதை பாராட்டுகிற வகையில் அவருக்கு கலைமாமணி என்கிற பட்டத்தை முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் பெருந்துரை மட்டுமல்ல எனக்கு தெரியும் ஈரோட்டிலேயே கலைமாமணி பட்டத்தை பெற்ற முதல் நபராக நாம் பெருமைப்படுத்துகிற வகையில் இன்றைக்கு நமது இயக்கத்தை சார்ந்தவர்கள் நமது வழக்கறிஞர்கள் எல்லோரும் சேர்த்து அவருக்கு சார்பை இணைத்து நாம் அறிந்திருக்கிறோம் அவருடைய கலை சேவை இன்னும் தொடர வேண்டும் அந்த கலை சேவைக்கு எங்களுடைய ஒத்துழைப்பு என்னென்ன வேண்டுமோ அதையும் நாங்கள் செய்து கொடுக்க தயாராக இருக்கிறோம் உங்களுடைய கலைப்பயணம் தொடர வேண்டும் நாம் வருங்காலத்திலே அந்த காலத்திலே மூதாதிகள் வாழ்ந்த வாழ்க்கையை மீண்டும் அந்த அவர்களுடைய நடைமுறையில் இயல் இசை நாடகம் என்று சொல்லுவார்களே அந்த இயல் இசை நாடகத்தை மீட்டெடுக்கிற வகையிலே தான் இந்த வள்ளி ஆட்டத்தை அவர்கள் மீண்டெடுத்திருக்கிறார்கள் இந்த கலைப்பயணம் வெற்றி பயணமாக அமைய வேண்டும் தொடர்ந்து அவருடைய கலை சேவை நமது பெருந்துரை தொகுதியிலே தொடர வேண்டும் என்று வாழ்த்தி அவருக்கு எங்களுடைய இந்த பொன்னாளையும் எங்களுடைய அன்பு பரிசையும் வணங்குகிறோம் 刚才那个谁？